வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். உங்க அன்றாட வாழ்க்கையில உங்களுக்கு சவால்களை கொடுக்கிற மாதிரி மனிதர்கள் இருக்கதாங்க செய்வாங்க. இந்த மாதிரி நபர்களை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு உங்க வீட்டிலேயே கூட அவங்க இருக்கலாம். உங்க கணவரா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம், உங்க பெற்றோரா இருக்கலாம், இல்ல வேற யாராவது உறவினரா கூட இருக்கலாம். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி அவங்க நடந்துக்க மாட்டாங்க. மிக அதிகமா உங்களுக்கு கோபத்தை அவங்க வரவழைப்பாங்க. இந்த மாதிரி நபர்கள் உங்க வீட்டுல இருக்கலாங்க. அந்த மாதிரி நபர்களை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கிறதுல மிக அதிகமான விழிப்புணர்வு உங்களுக்கு வேணும். உங்க வீட்டை கடந்து வெளியிலேயும் உங்களுக்கு கோபத்தையும் எரிச்சலையும் வர வைக்கிற மாதிரி மனிதர்கள் இருக்கதாங்க செய்வாங்க. அது உங்க நண்பர்கள் வட்டாரத்துல இருக்கலாம், இல்ல தூரத்து சொந்தங்கள் யாராவது இருப்பாங்க. இவங்களை ரெகுலரா நீங்க பார்க்க கூட மாட்டீங்க. எப்பயாவது ஒரு ஃபங்க்ஷன்ல மீட் பண்ணுவீங்க. அப்ப கூட உங்களை காயப்படுத்துற மாதிரி ஏதாவது பேசிடுவாங்க. அவங்களுடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. இந்த மாதிரி நபர்களும் உங்க மன நிம்மதியை கெடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்க வேலை தொழில் செய்யற இடங்கள்ல இருக்கிற நபர்கள் உங்க கூட வேலை பார்க்கறவங்களா இருப்பாங்க, இல்ல உங்க உயர் அதிகாரிகளா இருப்பாங்க. உங்களை எப்பயுமே பதட்டத்துல இருக்க வைப்பாங்க. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. உங்களுக்கு அதிகமான கோபத்தையும் பதட்டத்தையும் கவலையும் வர வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பாக்குறப்பெல்லாம் உங்களுக்குள்ள எரிச்சல் வந்துகிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி நபர்களையும் உங்க வாழ்க்கையில நீங்க சந்திப்பீங்க. ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணுங்க. உங்க வீட்டுல மிக அதிகமான கோபத்தை உங்களுக்கு வர வைக்கிற ஒரு நபரா இருக்கலாம், இல்ல உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துல இருக்கிற ஒரு நபர் மிக அதிகமா உங்களை காயப்படுத்தலாம், உங்களுக்கு அதிகமான வெறுப்பை கொண்டு வரலாம், இல்ல வேலை தொழில் செய்யற இடங்கள்ல உங்களை மட்டம் தட்டி பேசி உங்களுக்கு ஒரு பதட்டத்தையும் கவலையும் கொண்டு வர ஒரு நபரா இருக்கலாம். இந்த நபர்கள்லாம் அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு அப்படியே அவங்க போயிடுவாங்க. ஆனா இவங்கனால நீங்க வெளிப்படுத்தின கோபம், வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் உங்களுக்குள்ள இருந்து மன ரீதியா உடல் ரீதியா உங்களுக்கு தாங்க பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது. அதனால இந்த மாதிரி மனிதர்களை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க அப்படிங்கறதுல மிக அதிகமான விழிப்புணர்வோடு நீங்க இருக்கணும். இப்ப நம்மளை காயப்படுத்துற இந்த நெகட்டிவான மனிதர்கள் இருக்காங்க பாருங்களேன், அவங்கள மூணு விதமா நம்ம ஹேண்டில் பண்ணலாம். ஃபர்ஸ்ட், இப்ப நம்மளை ஒருத்தர் காயப்படுத்துறாரு இல்ல நமக்கு கோபத்தை வர வைக்கிறாரு அப்படின்னா திரும்ப அவர் கூட சண்டை போடுறது, சரிக்கு சமமா அவர் மாதிரியே நம்மளும் பேச ஆரம்பிக்கிறது. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. நமக்கும் மன அமைதி போயிடும், நிம்மதி போயிடும், அந்த சூழ்நிலையும் பாத்தீங்கன்னா இன்னும் மோசமா போயிடும். பொதுவா நிறைய பேர் இப்படிதான் ரியாக்டிவ் மோட்ல இருக்காங்க. இரண்டாவதாக, நம்மளை ஒருத்தர் காயப்படுத்தி வேதனைப்படுத்துறாரு அப்படின்னா வெளியில அவர் முன்னாடி நம்ம சந்தோஷமா அமைதியா இருக்க மாதிரி காமிச்சுக்குவோம். ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா எரிமலை வெடிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு தன்மையில நம்ம இருக்கும்போது பாத்தீங்கன்னா மன ரீதியான உடல் ரீதியான போராட்டங்கள் நமக்கு வரும். ஒரு கட்டத்துல நமக்குள்ள அடக்கி வைக்கிற அந்த உணர்வுகள்லாம் பூதாகரமா வெடிச்சிருங்க. இதனாலதான் உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வருது. மூன்றாவதாக, இந்த மாதிரி தன்மையை தான் நம்ம எல்லாருமே வெளிப்படுத்தணுங்க.
ஒருத்தர் நம்மளை காயப்படுத்துறாரு இல்ல கோவப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறார் அப்படின்னா அந்த நேரத்துல உடனே ரியாக்ட் பண்ணாம முதல்ல நமக்குள்ள அமைதியை கொண்டு வரணுங்க. என்னுடைய மன அமைதி தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம இலக்கா வச்சுக்கணும். அதே மாதிரி ஒருத்தர் நம்மளை காயப்படுத்துற மாதிரி நடக்கிறார் அப்படின்னா அந்த நேரத்துல அவர்கிட்ட வாக்குவாதத்துக்கோ சண்டை சச்சரவுக்கோ போகாம அமைதி காத்து அந்த நபரை நம்ம கடந்து போகணுங்க. இப்ப இந்த சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா நமக்குள்ளேயும் அமைதி இருக்கு, அந்த சூழ்நிலையிலையும் அமைதி இருக்குங்க. அடுத்து அந்த மனிதனையும் அந்த சூழ்நிலையை கடந்து போவதற்கான அந்த இன்டெலிஜென்ஸ், அந்த ஞானம் நமக்கு வெளிப்படும். ஆனா இந்த மாதிரி தன்மையில நம்ம இருக்கமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்க எல்லாருக்கிட்டும் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப நான் சொன்ன அந்த மூணாவது வழிமுறையை உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிக்கிறதுக்கு நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? உங்களை காயப்படுத்துற மாதிரி கோவப்படுத்துற மாதிரி நபர்கள் வரும்போது நீங்க ஒரு சராசரி நபர் மாதிரி அவங்கள பார்க்க கூடாதுங்க. ஆன்மீக கண்ணோட்டத்தோட அந்த நபருடைய குணாதிசயத்தை பாருங்க. அந்த நபர் மனம்ங்கிற சிறையில அடைபட்டிருக்காரு, அதனாலதான் அவருடைய குணாதிசயம் இவ்வளவு நெகட்டிவா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கனாலே இறைவன் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்காரு. உங்க ஞான கண் மூலமாக அவங்கள பாருங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுனாலதான் அவங்க இந்த மாதிரி குணாதிசயங்களை வெளிப்படுத்துறாங்க, அறியாமைங்கிற இருள்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அவங்க சொல்ற விஷயங்களை பர்சனலா நீங்க எடுத்துக்காதீங்க. அதுதான் நீங்க செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள் உங்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. ஏன்னா எல்லாரும் மனதனுடைய ஆதிக்கத்துல மாட்டிட்டு இயந்திர தன்மையா செயல்பட்டு இருக்காங்க. மற்றவர்களுடைய உணர்வுகளை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. அப்படி இருக்கும்போது முதல்ல உங்களுக்குள்ள அமைதி நீங்க கொண்டு வரணுங்க. உங்களுக்குள்ள அமைதியை உணரணும் அப்படின்னா இறைவனுடைய அன்பை நீங்க உங்களுக்குள்ள நிறைவா உணரணுங்க. இறைவனுடைய அன்பை நிறைவா உங்களுக்குள்ள உணரும் போது உங்களை சுற்றி உள்ள மனிதர்களுடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மற்றவங்க செய்யற செயல்களை நீங்க எதையும் பர்சனலா எடுத்துக்க மாட்டீங்க. இப்போ ஒரு உண்மை சம்பவத்தை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நீல் டொனால்ட் வால்ஷ் அப்படிங்கிற அமெரிக்கா நாட்டை சேர்ந்த எழுத்தாளர். இவருடைய ஐம்பதாவது வயதுல இவருக்கும் அவருடைய மனைவிக்கும் கருத்து மோதல்கள் அதிகமா வருதுங்க. இதனால அவருடைய மனைவி இவரை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அவருடைய குழந்தைகளையும் கூட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்த சில நாட்கள்ல நீல் டொனால்ட் வால்ஷ் அவர்களுடைய வேலையும் போயிடுதுங்க. அந்த நேரத்துல தான் இவருக்கு ஒரு மேஜரான ஆக்சிடென்ட் ஏற்படுது. இதுல அவருடைய கழுத்து எலும்பு முறிஞ்சிருதுங்க. மருத்துவர்கள் இவர் உயிரோடு இருக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிறாங்க. ஆனா இதை கடந்து அவர் உயிரோட இருக்காருங்க. ஆனா மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களால அன்றாட வேலைகள் எல்லாம் பார்க்க முடியாது, இனிமேல் படுத்த படுக்கையாதான் நீங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அவர் தன்னம்பிக்கையை இழக்கலைங்க. அவருடைய மனைவி பிள்ளைகள் அவரை விட்டுட்டு போயிட்டாங்க. அவருடைய வேலையும் போயிடுச்சுங்க. உடல் ரீதியான பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிட்டாரு. என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியல. கையில அவர்கிட்ட காசும் கிடையாதுங்க. என்ன பண்றாரு அப்படின்னா, அமெரிக்கால ஒரு ஊர்ல போய் பிளாட்ஃபார்ம்ல வாழ ஆரம்பிக்கிறாருங்க. உடல் ரீதியா அவருக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கிறதுனால அவருக்கு யாரும் வேலையும் கொடுக்க மாட்டாங்க. அதனால பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துட்டு அவர் பிச்சை எடுக்கிறாருங்க.
வர்றவங்க போறவங்க ஏதாவது அவர் காசு கொடுக்கறத வச்சு அவர் உணவு வாங்கி சாப்பிடுவாரு. இந்த மாதிரி அவருடைய அன்றாட வாழ்க்கையில பல உடல் ரீதியான மன ரீதியான போராட்டங்களை அவர் அனுபவிச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவர் அமெரிக்கால ஒரு குறிப்பிட்ட ஊர்ல பிளாட்ஃபார்ம்ல தான் வாழ்ந்ததை அவர் சொல்றாரு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மேன்மை அடையுதுங்க. பார்ட் டைம் வேலையும் அவருக்கு கிடைக்குது. ஒரு பங்களாக்கு பின்னாடி கார் ஷெட்டை வாடகைக்கு இவருக்கு கொடுக்குறாங்க. ஒரு சின்ன ஷெட்டு தாங்க, அங்கதான் அவர் போய் தங்குறாரு. பிளாட்ஃபார்ம்ல இருந்தவருக்கு இந்த மாதிரி ஒரு கார் ஷெட்டு எவ்வளவு போதுமானதா அவர் நினைச்சிருக்காருங்க. இவர் கார் ஷெட்ல ஒரு நாள் இருக்கும்போது திடீர்னு ஒரு குரல் கேட்டிருக்கு, நான் கடவுள் பேசுறேன் அப்படின்னு. இவருக்கு ஒண்ணுமே புரியலங்க. இது மனப்பிரமையா இல்ல உண்மையாவே கடவுள் தான் பேசுறாரா அப்படிங்கிறது இவருக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த குரல் இவர்கிட்ட சொல்லியிருக்கு, நான் சொல்றது எல்லாத்தையுமே நீ எழுத ஆரம்பிக்கணும், பேப்பர் பேனா எடுத்து எழுத ஆரம்பி, பின் நாட்கள்ல இது ஒரு புத்தகமாக மாறி லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அந்த குரல் சொல்லியிருக்குங்க. அதுக்கப்புறம் கடவுள் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் எழுத ஆரம்பிச்சிருக்காருங்க. தான் எழுதின எல்லாத்தையுமே நிறைய பப்ளிஷர்ஸ்ட போய் அவர் காமிச்சிருக்காருங்க. நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு பப்ளிஷர் முன் வந்து இதை புத்தகமா வடிவமைச்சு அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த புத்தகத்தினுடைய பேர் கான்வர்சேஷன்ஸ் வித் காட். இந்த புத்தகம் பல மொழிகள்ல டிரான்ஸ்லேட் ஆச்சுங்க. ஏழு மில்லியன் காப்பீஸ் இந்த புத்தகம் விற்றது. பல பேருடைய வாழ்க்கையில இந்த புத்தகம் மாற்றத்தை ஏற்படுத்தினதுங்க. கான்வர்சேஷன்ஸ் வித் காட் மொத்தம் ஒன்பது சீரீஸ் இருக்குங்க. அதுல நீல் டொனால்ட் வால்ஷ் இப்ப கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள் அவர் எழுதியிருக்காருங்க. அவருடைய வாழ்க்கையை இப்ப முற்றிலும் மாறிடுச்சுங்க. இறைவன் அவர் மூலமாக பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே புத்தக வடிவுல கொண்டு வந்து பல பேருடைய லைஃப்ல அவர் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு. நீல் டொனால்ட் வால்ஷ் இறைவன் தனக்கு சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம கிட்ட சொல்றாருங்க. அது என்ன அப்படின்னா, இறைவன் அப்படின்னு சொல்லும் போது பியூர் லவ் அப்படிங்கிறாரு. பரிசுத்தமான அன்பு, அன்கண்டிஷனல் லவ், எந்த எதிர்பார்ப்புமின்றி இறைவன் நம்மளை நேசிக்கிறார். நம்மளை இறைவன் ஜட்ஜ் பண்ணவே இல்லைங்கிறார். நம்ம நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிற அந்த ஒரு தன்மைக்குள்ள இறைவன் இல்லை அப்படிங்கிறார். இறைவன் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறார். ஃப்ரீ will கொடுத்திருக்காரு. இறைவன் நம்மளை கட்டுப்படுத்த விரும்பலைங்க. நமக்கு சுதந்திரத்தை கொடுத்ததுக்கான ரொம்ப முக்கியமான காரணமே நம்முடைய தனித்துவத்தை நம்ம வெளிப்படுத்தணும், நம்ம கிரியேட்டிவா இருக்கணும் தான் இறைவன் ஆசைப்படுறாரு. அவர் எதையும் நமக்கு திணிக்க விரும்பலைங்க. இதை நம்ம முக்கியமா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இறைவனுடைய அன்பை முழுமையா நமக்குள்ள உணர்ந்து அந்த அன்பை மற்ற எல்லார்கிட்டையும் நம்ம வெளிப்படுத்தணும்னு தான் இறைவன் ஆசைப்படுறாருங்க. இப்ப இதற்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு குடும்பத்துல அப்பா அம்மா, அவங்களுக்கு ஒரு பையன். அவன் படிச்சு முடிச்சுட்டு ஃபாரினுக்கு வேலைக்கு போறாங்க. அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவங்க அன்போடையும் அந்யூன்யமா தான் இருக்காங்க. அந்த பையன் ஃபாரின்ல ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு மறுபடியும் அவங்க அப்பா அம்மாவை பார்க்க திரும்ப ஊருக்கு வரான்.
அப்ப திரும்ப அவங்க அப்பா அம்மா பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷப்படுவான் யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே அவனுக்கு அவங்க அப்பா அம்மா மேல அன்பு இருந்தது, இப்ப பல மடங்கு அன்பு பெருகி இருக்குங்க. ஏன்னா அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சு இருந்திருக்காங்கல்ல, அதனால. அந்த மாதிரிதாங்க கடவுளை விட்டு நம்ம பிரிந்து இருந்தாலும் கடவுளை நினைக்கும் போது, கடவுளை நம்ம வாழ்க்கையில நம்ம கொண்டு வரும்போது, ஏற்கனவே நான் கடவுள்கிட்ட நம்ம உணர்ந்த அன்பை பல மடங்கு இப்ப இந்த பூமியில வந்ததுக்கு அப்புறம் அன்பை உணர முடியுங்க. அந்த அன்பை நம்ம உணரும் போதுதான் வாழ்க்கையில நமக்கு நிறைவு கிடைக்கும். நம்ம என்ன தவறு பண்றோம் அப்படின்னா, அந்த இறைவனுடைய அன்பை உலகத்துல இருக்க மனிதர்கள் கிட்ட நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உலகத்துல இருக்கிற மனிதர்கள்னால உங்களுக்கு நிறைவு கிடைக்க போறதே கிடையாது. மற்றவங்க வெளிப்படுத்துற அன்பு உங்களுக்கு என்னைக்குமே திருப்தியை கொடுக்க போறது கிடையாதுங்க. இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்தை தான் நீல் டொனால்ட் வால்ஷ் அவர்கள் சொல்றாருங்க. இறைவனோட ஒரு பந்தத்தை நம்ம உருவாக்கணுங்க. கிருஷ்ணரா இருக்கலாம், ஜீசஸா இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம், உணர்வுபூர்வமா அவங்களோட நம்ம ஒவ்வொரு நாளும் தொடர்புல இருக்கணுங்க. இந்த மாதிரி தன்மையில இருக்கும்போது நமக்குள்ள எப்பயும் நிறைவா நம்ம உணர முடியும். மற்றவர்கள் நம்மளை காயப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும் அது பெருசா நம்மளை பாதிக்க போறது கிடையாதுங்க. ஏன்னா வற்றாத நீரூற்று போல இறைவனுடைய அன்பு நமக்குள்ள இருக்கும்போது மற்றவர்களுடைய அன்புக்காகவும் அங்கீகாரத்துக்காகவும் நம்ம காத்துட்டு இருக்க மாட்டோங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில வாழும்போதுதான் நம்ம முழு சுதந்திரத்தோட அந்த பூமியில வாழ முடியும். ஆனா இப்ப எப்படி தெரியுமா எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க? மற்றவருடைய தயவுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையினுடைய கண்ட்ரோலை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துறாங்க. இன்னொருத்தர் ரிமோட் மாதிரி இவங்களை ஆபரேட் பண்றாங்க. அவங்க குடும்பத்துல இருக்கிற நபரா இருக்கலாம், வேலை தொழில் செய்யற இடங்கள்ல இருக்கிற நபர்களா இருக்கலாம். அவங்களுடைய குணாதிசயங்கள் ஈஸியா அவங்களை இரிட்டேட் பண்ணிருதுங்க. அவங்க ரிமோட்டை தட்டினாங்கன்னா போதும், நெகட்டிவான உணர்வுகள்லாம் இவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு தன்மையில நம்ம வாழக்கூடாதுங்க. நமக்குள்ள பரிபூர்ணமா இறைவனுடைய அன்பை உணர்ந்து அந்த அன்பை தான் வர்ற எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய தன்மையில நம்ம இருக்கணுங்க. யாருக்கிட்டையும் அன்புக்காக கையேந்தி நிக்கிற ஒரு நிலை நமக்கு வரக்கூடாதுங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இறைவன் யாரையுமே அவர் ஜட்ஜ் பண்ணலங்க. நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல அவர் பார்க்கல. அதனால நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற மனிதர்கள் யாரையும் நம்ம ஜட்ஜ் பண்ண வேணாங்க. நல்லவங்க கெட்டவங்க அந்த மாதிரி தன்மைக்குள்ள நம்ம போனோம்னாலே நம்ம மன நிம்மதி கெட்டு போயிருங்க. அறியாமையில இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு மற்றவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா இறைவன் அவங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்துவார். நம்ம எல்லாருமே இறைவனுடைய துகள்கள் தாங்க. இறைவனோடு இன்னமும் ஒன்றிணைந்துதான் நம்ம இருக்கோம். மனம்தான் நம்ம எல்லாரையும் வேறுபடுத்தி காட்டுதுங்க. அதனால சக மனிதர்களுக்கு நீங்க என்ன நல்ல விஷயம் செய்தாலும் அது உங்களுக்கே நீங்க செய்றீங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும், மேன்மை அடையணும் அப்படின்னா உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களை விட இன்னும் அதிகமா கஷ்டப்படுற மக்களுக்கு நீங்க உதவி செய்யும் போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். அந்த இறை ஆற்றல் பல அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நிகழ்த்தும். முடியாததை முடித்து காட்டி அதிசயங்கள் பல புரியும் இறைவன் உன் வாழ்வில் உண்டு என்பதை மறவாதே. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.